சாமி வந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்திய உறவு வச்சுக்கலாமா அப்படின்னு அன்பர் கேட்டதால் இன்னைக்கு இந்த பதிவு. யாரும் தவறாக எடுக்க வேணாம். அதாவதுங்க, என் மேலே சாமி வருது, என் மேலே சாமி வந்துச்சு அப்படின்னா என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் நலமாக வளமாக சந்தோஷமாக வாழ வைக்கத்தான் தெய்வ முயற்சி பண்ணும். என் மேலே இருக்கிற சாமி விரும்பும். அப்போ என்னுடைய குடும்பம் குழந்தைகளோட, அதாவது நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு வாரிசு வேணும். இப்போ எனக்கு அடுத்து என் பிள்ளை, எனக்கு பெண் வாரிசு ஆண் வாரிசு வரணும். யாருக்கு? அடுத்து அந்த குலதெய்வத்தை கொண்டு செலுத்த. அதனால் தாம்பத்திய உறவுக்கு ஒருபோதும் குலதெய்வம் நம்ம மேலே வர்ற சாமி தடங்களாக இருக்காது. சரி, ஆனால் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. ஆனால் நமக்குள்ள ஒரு சில கட்டுப்பாடுகள் வேணும். எப்படி கட்டுப்பாடுகள் வேணும் தெரியுங்களா? செவ்வாய் வெள்ளி பெண் தெய்வமாக இருந்தால், நல்லா துடியாக பேசுகிற தெய்வமாக இருந்தால் செவ்வாய் வெள்ளி தாம்பத்திய உறவு வைத்து கொள்ளக்கூடாது. வாரத்தில் 2 நாள் செவ்வாய் வெள்ளி. தெய்வம் சாமியாடிகளுக்கு, மற்றவங்களுக்கு நான் சொல்ல வரல. ஏன் செவ்வாய் வெள்ளி அந்த உறவு, அந்த தாம்பத்திய உறவு வைக்கக்கூடாது அப்படின்னா, சாமியை சுமக்கிறோம், நமக்கு நம்மளுடைய தேகத்தை அந்த நாட்களில் அந்த தெய்வத்துக்காக நாம் அர்ப்பணிக்கிறோம், விரதம் பிடிக்கிறோம், விரதம் மேற்கொள்கிறோம். அதனால அந்த செவ்வாய் வெள்ளி மட்டும் அந்த தாம்பத்திய உறவு ஈடுபடக்கூடாது. மற்ற நாட்கள் தாராளமாக ஈடுபடலாம். இது இல்லாமல் அமாவாசை பௌர்ணமி இது போன்ற நாட்களில் தாம்பத்திய உறவு ஈடுபடக்கூடாது. யாரு? தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள். ஏன் இந்த குறிப்பிட்ட நாளில் அந்த குடும்பத்தில் அப்படி ஒரு இணக்கமாக இருக்கக்கூடாது அப்படின்னா, அந்த நாட்கள் தெய்வம் அதிகமாக நம்மை நேசிக்கும், நாம் இருக்கும் இருப்பிடத்தில் வந்து வாசம் செய்யும். அதே சமயம் நமக்கு ஒரு சில நல்ல விஷயங்களை, நடக்க போகிற நல்ல விஷயங்களை, கெட்ட விஷயங்களை நமக்கு கண்ணில் காட்டி கொடுக்கும், நம்ம கூட பேசும். தெய்வங்கள் பேசுகிற நாட்கள். அந்த நாட்களில் நாம் தாம்பத்திய உறவுன்னு வரும்போது அந்த இடத்துல ஒரு அசுத்தம்ங்கிற ஒரு விஷயமும் உள்ள வருங்க. அந்த அசுத்தம் இருந்துச்சு அப்படின்னா தெய்வ சக்தி நெருங்காது. அதை மட்டும் புரிஞ்சுக்கிறணும். இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. தாம்பத்திய உறவுல ஈடுபடுறவங்க சாமியாடிகளாக இருந்தால், இந்த பதிவு நான் சொல்கிறேன்னு யாரும் தவறாக எடுத்துக்க கூடாது. சாமியாடிகளாக இருந்தால் தாம்பத்திய உறவு முடிந்த உடனே தன்னுடைய உடலை, தன்னுடைய இருப்பிடத்தை சுத்தம் செய்வது ஆகச் சிறந்தது.
புரிகிற மாதிரி சொல்கிறேன். செவ்வாய் வெள்ளி மற்ற அமாவாசை பௌர்ணமி நான் தெய்வத்துக்காக தாம்பத்திய உறவில் கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு இதுலேயும் நான் ஈடுபடலை. ஆனால் மற்ற நாட்களில் தாம்பத்திய உறவுல நான் ஈடுபட்டேன் அப்படின்னா அந்த தாம்பத்திய உறவு முடிந்தவுடன் உடனே எழுந்து நான் குளிக்க சென்று என்னுடைய மேனியை நான் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். புரியும் நினைக்கிறேன். தாம்பத்திய உறவு முடிஞ்ச உடனே அந்த இருக்கையும் நம்மளுடைய உடம்பையும் குளித்து நாம் சுத்தம் செய்ய வேணும். ஏன்? இந்த தேகத்து கூட எப்போ வேணாலும் தெய்வம் வந்து பேசும். செவ்வாய் வெள்ளி பௌர்ணமி அமாவாசன் மட்டும் கிடையாது. தேவைப்பட்டுச்சு ஒரு ஆபத்து வருது, ஒரு சில விஷயங்களை உடனுக்குடனே சொல்லணும்னா அந்த தெய்வம் இந்த தேகத்தை தேடும். அப்போ அந்த நேரங்களில் இந்த தேகம் சுத்தமாக இருக்கணும். இப்போ என்ன தவறு அப்படின்னா, பெரும்பாலான இல்லை, ஒரு சில பேர் இது தவறல்ல, இது சாதாரணமான இயல்பான மனித வாழ்க்கையில் இருக்க வேண்டிய அவசியமான ஒன்று தான். ஆனால் சாமியை சுமக்கிறவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த தாம்பத்திய உறவு முடிந்த உடனே அவங்க அப்படியே தூங்கிடுவாங்க. அந்த என்ன பண்ணுவாங்க, எழுந்து போய் அந்த சுத்தம் பண்ணி குளித்து இருக்கிற அந்த அந்த இருப்பிடத்தை அந்த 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 என்ன சொல்றது அப்படின்னா, அந்த விரித்து படுக்கும் அந்த பாய், அந்த தலையணை இதெல்லாம் எடுத்து அதை சுத்தம் பண்ணாமல் அப்படியே அதிலேயே உறங்குவாங்க. அது வந்து அந்த அந்த அது வந்து தவறு, அப்படி செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த தேகத்தில் தெய்வம் இருக்கிறதுனால உடனே அதை நாம் சுத்தம் பண்ணணும், உடனே நம்ம குளிச்சிடணும், அவ்வளோதான். அதுவும் நம்மளுடைய கணவர் குளிக்கிறாரு, இப்போ ஒரு பெண் வந்து அவங்க மேலே சாமி வருது அப்படின்னா கணவரை நீங்கள் குளிங்கன்னு வற்புறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்தாலே போதுமானது, சுத்தமாக இருந்தாலே போதுமானது. அதே மாதிரி கணவருக்கு சாமி வருதா, அவர் போய் குளிச்சுட்டு சுத்தமாக இருந்தாலே போதுமானது தான். ஏன் அப்படின்னா நம்மளுடைய அந்த உறவை நாம் நம்ம மேலே இருக்கிற சாமினால் அவங்கள நாம் ஒரு சில தொந்தரவுகளுக்கு, ஒரு சில இன்னல்களுக்கு நாம் உள்ளாக்கிடக்கூடாது, ஆளாக்கிடக்கூடாது. அதனால் தாம்பத்திய உறவுங்கிறது தாராளமாக வைத்து கொள்ளலாம். ஆனால் நான் சொன்ன ஒரு சில கட்டுப்பாடுகள் அது சாமியாடிகளுக்கு மட்டும்தான். மற்ற சாமியை சுமக்காதவங்க வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் அந்த தெய்வத்துக்காக அவங்க இதெல்லாம் இயல்புலேயே இருக்கிறதுங்க. இயல்புலேயே இந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய மனித உடல், அது இயல்புலேயே அந்த இறை சக்தியானது நமக்குள்ளே இருக்கும். ஒரு சில நேரங்கள் தெய்வத்துக்காக நாமளே நம்ம அர்ப்பணிச்சிருவோம். அதனால் அதெல்லாம் எல்லாருமே அப்படித்தான் இருப்பாங்க. அதனால் இருந்தாலும் சாமியாடிகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன் அப்படின்னா, அதாவது ஒரு புரிகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். இப்போ நமக்கு எதிராக ஒரு சில தீவினைகள் கூட ஒரு சில என்ன சொன்னால் எதிர்மறை சக்திகள் நம்மளை நெருங்க நினைக்குதுன்னு வைங்களேன். நாம் பலவீனமாக இருக்கோம். அந்த நேரங்களில் இது போன்று சுத்த குறைபாடுகள் நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த எதிர்மறை அந்த தீய சக்திகள் நம்ம உடனே நெருங்கும். அப்படி நெருங்கிறதுக்கு இந்த அசுத்தங்கள் இது போன்ற விஷயங்கள் அதுக்கு ஒரு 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 என்ன சொல்றதுன்னா அது உதவிகரமாக இருந்துடும். ஏன் அப்படின்னா அசுத்தம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல தான் வேகமாக கெட்டது நடக்கும். அதனால சொல்கிறேன், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு மட்டும்தான் சொல்கிறேன், வேற யாரும் தவறாக எடுக்க வேணாம். தாம்பத்திய உறவு கொள்வது சாமியாடிகள் இயல்பான ஒன்றது, நன்றாக ஆரோக்கியமாக அவர்கள் வைத்து கொள்ளலாம். ஆனால் வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி, அமாவாசை மற்றும் தாம்பத்திய உறவு ஈடுபட்ட உடனே அவர்கள் தேகத்தை, அவர்கள் இருக்கும் இருக்கையை சுத்தம் செய்வது ஆகச் சிறந்தது. அது செஞ்சுதான் ஆகணும்னு இல்லை, அது செய்யறது ஆகச் சிறந்தது. அதனால அந்த அன்பர்கள்ட்ட அவங்க கேட்டதுனால, சகோதரி தன்னுடைய சகோதரன் ஒரு சில அன்பர்கள் கேட்டதுனால சொந்த உறவுகளாக என்னுடைய தாய் என்னுடைய சகோதரிகளாக நினைச்சு அன்பர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.